அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் நூல்களில் இருந்து சித்தர்கள் மருத்துவத்தையும் மற்றும் பிராணாயாமம் என்னும் வாசியோகத்தையும் கவனித்து வருகிறோம். இன்றைய பாடலில் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 197, பக்கம் 78 மற்றும் 198ஆம் பாடலையும் கவனிப்போம். தெளிந்தாயோ மைந்தானி சேரவே ஒவ்வொன்றாய் அழிந்தே நடந்தே அகண்டத்தில் புக்கிடேல் அழிந்து 1008 தவிடு புடியாச்சு ஒளிந்த வராட்டியன் எனக்கரு மாண்டதே. குழந்தாய், முறையாக கணபதி முதல் சதாசிவன் வரை படிப்படியாக ஏறி 1008 அண்டமான சகசிராரத்தை அடைந்தால் மாயை என்னும் வாசனையானது தவிடுபொடியாகும். எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் மாயை என்ற வாசனைகள் ஏற்படாது. மாயைகள் எல்லாம் மாண்டு போகும். மாண்டவர் உன்னுள்ளே வந்த வழி சொல்லாய் ஏண்டிய சித்தர்கள் எல்லோரும் போனாரோ ஆண்டனே மூலம் அறிவிப்பாய் என்னந்தி பூண்டேன உற்பணம் உரைத்திட்டாய் போதமே. என் குருவான நந்தி பகவானே, மேற்கூறிய கணேசன் முதல் சதாசிவன் வரை இவ்வுடலில் எப்படி வந்து புகுந்தனர் என்றும், சித்தர்கள் எல்லாம் முக்தி அடைந்தார்களா அல்லது வேறு எங்கேயாவது சென்றார்களா என்றும் அண்டத்தின் உற்பத்தியும் எனக்கு கூற வேண்டும். மேலும் ஆனந்த போதத்தில் உண்மையை அறிந்து கூற வேண்டுமாய் பணிகிறேன் ஐயனே. அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம். நீங்களும் வாசியோகம் என்ற பிராணாயாமம் செய்து நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுக்கு வணக்கம்.